ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு சென்னை முகப்பேர் சார்பாக மாவட்ட ஆளுநர் சந்திப்பு கூட்டம் சென்னை முகப்பேரில் உள்ள ஸ்கொயர் ஸ்பேஸ் பார்ட்டி ஹாலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ரோட்டரி கிளப் முகப்பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான தலைவர் ரொட்டேரியன் சுரேஷ் செல்வகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக ரோட்டரி கிளப் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ஏ கே எஸ் ரவிராமன் அவர்கள் மற்றும் மாவட்ட முதல் பெண்மணி ரொட்டேரியன் சோபனா ரவிராமன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேரில் பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு செய்த சேவையை காணொலியாக காண்பிக்கப்பட்டது. பிறகு பேசிய மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ஏ கே எஸ் ரவிராமன் அவர்கள், ரோட்டரி கிளப் சென்னை முகப்பேர் மிகவும் சிறந்த ப்ராஜெக்டை எடுத்து மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறந்த சேவைகளை செய்து வருகின்றார்கள், அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரொட்டேரியன் அருண் அவர்கள், செயலாளராக ரொட்டேரியன் லோகேஷ் அவர்கள், மாவட்ட ஆளுநர் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். இதில் ரோட்டரி கிளப் தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.